10 5 நாள்லேயே 12 லிட்டர் வருதுண்ணா.
12 லிட்டர் வருது.
ஏன்னா 20 லிட்டர் கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம்.
20 லிட்டர் கேரண்டியாகவே கொடுத்துடலாம். ஏன்னா இப்போ என்ன இப்போன்னா
5 நாளில் எங்கட்ரா
வண்டி சவுண்டாக சொல்லிடுங்க.
இந்த கற்பேர சில பேர் எல்லோரும் நல்லா இருக்கணும். நான் மாட்டு மேலே அப்படியே போடுங்கண்ணா, அப்படியே ஓட்டுங்கண்ணா. வடக்கம்மா நான் மாடு கொடுத்தாச்சுங்க இது.
சரிங்கண்ணா. இப்போ அண்ணன்ட்டு தான் கொடுத்துருக்காண்ணே.
ஆமாம், அண்ணன் தானே ஒன்று
அண்ணா நமக்கு எந்த ஊருங்கண்ணா?
நம்ம கோபாலபுரம்.
கோபாலபுரங்களாண்ணா. எந்த மாவட்டண்ணா?
இங்கே தான் மணிவிழுந்தான் காடு.
மணிவில் தான் கேட்டாங்க. சரிண்ணா. இப்போ நம்ம அண்ணன்ட்ட எத்தனை நாளாக நம்ம எவ்வளோ மாடு எடுத்திருப்பீங்க இன்ன வரைக்கும்?
ஒரு 5-6 மாடு எடுத்திருக்கேன்.
5-6 மாடு எடுத்தீங்க. ஆனால் இப்போ அண்ணன்ட்ட இப்போ நம்ம சொன்ன கறவை கரெக்டாக இருக்குதானா இல்லை தண்ணி தீனிக்கு சொன்னது கரெக்டாக அங்கே ரிசல்ட் கொடுக்குது?
எல்லாமே சொன்ன மாதிரி இருக்கு.
சரிங்கண்ணா. இப்போ இத்தனை 4-5 மாடு எடுத்தனால தான் இப்போ கரெக்டாக அந்த மாடெல்லாம் ரிசல்ட் கொடுத்தனால திருப்பி மாடு எடுக்க வந்துருங்க.
வந்துருக்குறோம்.
சரிங்கண்ணா. இப்போ இந்த மாடு எடுத்து இந்த மாடு எதை பார்த்தேன்னு எடுத்துருக்கீங்க? இந்த மாடை எப்படி பிடிச்சி?
மாடி மாட்டினுடைய நோக்கம் அதை பார்த்து எடுத்துருக்கோம்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. சரிண்ணா. இப்போ எத்தனை லிட்டர் பால் இதுக்கு சொல்கிறாங்கண்ணே?
இது 15க்கு மேலே சொல்லியிருக்காங்க. நாங்கள் ஒரு 16 17 வரையும் எதிர்பார்க்கோம்.
16 17. நம்ம நீங்கள் ஃபார்ம் டைப்பில் பண்ணுறீங்களா இல்லை காட்டு மேட்ச் ஃபார்ம் டைப்பில் தான் பண்ணிட்டு இருக்கீங்களாண்ணா?
ஃபார்ம் டைப் தான்.
சரிங்கண்ணா. இப்போ இது என்ன கண்ணு இருக்குது?
கிடையாதுங்கண்ணா.
கெடேரி கெடேரி கண்ணு தான் இருக்கு.
கிடையாது.
நேற்று தான் கண்ணு இருக்குன்னு சொல்கிறாங்க. சரிங்கண்ணா. நான் போயிட்டு அட்ரஸும் அப்படியே நான் உங்கள் மொபைல் நம்பர் அப்படியே சொல்லிடுறேண்ணா.
நான் சேலம் மாவட்டம் தலைவாசல் வட்டங்கண்ணா, வடகுமரன்ற கிராமத்துக்குண்ணா, கவி ஃபார்ம்ண்ணா.
ஆ சரி. ஆ சரிங்க. கவி ஃபார்மா?
நம்மளோட ஃபோன் நம்பர் வந்து 790 400 1729ண்ணா.
சரிங்கண்ணா. ஆ சரிங்கண்ணா. என்ன இப்போ தமிழ்நாட்டில் எங்கேருந்து கால் பண்ணாலும் நீங்கள் மாடு?
நான் எங்கே வேணாலும் எடுக்கலாம். கேரளா, ஆந்திரா, மகாராஷ்டிரா எந்த ஸ்டேட்டுக்கு வேணாலும் மாடு கொடுக்கலாம்ண்ணா.
ஆ சரிங்கண்ணா. இப்போ நீங்கள் அதிகப்படியாக இன்ன வரைக்கும் நம்மள்ட்ட எந்தெந்த ஏரியாவுக்கு அதிகமாக மாடு போயிருக்கு நம்மள்ட்ட இருந்து?
நான் நம்ம கேரளா, கர்நாடகா போயிட்டுருக்குண்ணா.
ஆ சரிங்கண்ணா.
மகாராஷ்டிரா 1 2 கொடுத்துட்ருக்கோம்.
ஆ ஆந்திராவுக்கு ஃபுல்லாக போயிட்டுருக்கு.
ஆந்திராவுக்கு ஃபுல்லாக கொடுத்துட்ருக்கோண்ணா. ஆமாண்ணா.
சரிங்கண்ணா. சரி. நம்மள்ட்ட ஃபுல்லாகவே செனை மாடுங்க, கண்ணு மாடுங்க.
ஆமாண்ணா, சென்னை மாடு கண்ணு மாடு தானே இருக்கும்.
சரி. எந்த டைம் வந்தாலும் நம்மள்ட்ட கிடைக்கும்.
நம்மள்ட்ட எப்பயுமே மாடு இல்லைன்னு சொல்ல முடியாதுண்ணா.
எப்பயுமே கடத்தல குறைஞ்சது ஒரு எத்தனை மாடுண்ணா இருக்கும்?
கோட்டை குறைஞ்சபட்சம் 10 மாடு இருக்குண்ணா, இருந்துகிட்டே இருக்குண்ணா.
10 மாடு எனி டைம் இருந்துகிட்டே இருக்கும். சரிங்கண்ணா சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
இதில் நம்ம வந்து ஒரே இடத்துல இந்த மாடு செட்டாக தொட்டி குடிக்காத ஒன்று பொண்ணு பிரச்சனை பண்ண அதெல்லாம் இருக்காரு நம்மள்ட்ட.
ஆ ஆ சரிங்கண்ணா.
எல்லாமே கரெக்டான மாட்டை தானே இருக்கும் நம்மள்ட்ட, பிரச்சனை இல்லை.
எல்லாமே கரெக்டான.
ஆமாங்கண்ணா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. அப்படியே இந்த மாடோட விற்பனை விலை என்னண்ணா?
இதோட விலை வந்து 74,000 சொல்கிறேண்ணா.
74 சொல்லுதாண்ணா.
ஆமாங்கண்ணா.
முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்தாரு.
முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாண்ணா.
சரிங்கண்ணா.
அடுத்தது இதோட அக்காண்ணா. அது இந்த அக்கா தங்கச்சி ஒரே இடத்துல இருந்த மாடு தானே, ஒரே இடத்துல இருந்த மாடு தானே.
இது ரெண்டு அக்கா தங்கச்சி மாதிரியே தான் இருக்கு. ஒரே வீட்டில் இருந்த மாடுங்க. சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
அதோட அக்காண்ணா இது.
அப்படிங்களா?
இது தங்கச்சி, இது அவங்க அக்காண்ணா.
ஆ ஒரே வீட்டில் இருந்து வாங்கிட்டு வந்துறீங்க.
ஒரே வீட்டில் இருந்த மாடுண்ணா. ஆமாம், இது லாஸ்ட் மாடு ரெண்டும் ஒட்டுக்கா கொடுத்துட்டாங்க.
ஆ ஆ சரிங்கண்ணா.
ஒரே இடத்துல இருந்த மாடுண்ணா.
இது மாடு என்ன பிரீடுங்கண்ணா?
நான் அது அதில் பிறந்தா இது ஜெர்சி கிராஸ் தான் அது.
ஆ சரிங்கண்ணா.
இதுவும் அதே லிட்டர் பால் வருங்கண்ணா.
சரி.
பாருங்க,
இது எத்தனை லிட்டர்ண்ணா எதிர்பார்க்கலாம் பால்?
இது 18 லிட்டர் கேரண்டி வருங்கண்ணா.
17 லிட்டர் கேரண்டியாகவே கொடுத்துடலாம்.
ஆமாங்கண்ணா. இது 3000க்குண்ணா, அது 2000, இது 3000க்குண்ணா.
சரிங்கண்ணா.
ஒரு ஆமாங்கண்ணா.
ஆ 3000 இது. சரிங்கண்ணா. இதோட விற்பனை விலை என்னண்ணா?
இதோட விலை 74,000 தானே சொல்கிறேன்.
74 தான் சொல்லுதாண்ணே.
ஆமாங்கண்ணா.
முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துடலாம்.
முன்ன பின்ன அனுசரிச்சு கொடுக்கலாங்கண்ணா.
சரிங்கண்ணா.
இது மொட்டை டைப்பு தானே. ஒரே வீட்டில் இருந்தால் ரெண்டும் ஒரே இடத்துல இருந்தால் மாடு தானே.
அதான். ஆ ஆ சரிங்க.
அக்கா தங்கச்சி பாருங்கள், பார்த்தாலும் என்னென்ன மாடு பிடிக்கும், அற்புதமாக இருக்குண்ணா.
அதே தான் அதே தான். ரெண்டும் துளி கூட மாற்றம் இல்லை, கலர் தான் லைட்டாக டிஃப்ரென்ஸ் ஆகுது இல்லையா?
அது துளி கூட கலர் தான் டிஃப்ரெண்ட் சின்ன மாற்றம் இது இல்லைண்ணா. ஒரு ஒத்து மாடு தானே இது ரெண்டும்.
சரிங்கண்ணா சரிங்க. ஆ ஆ
பார்த்தா லட்சணமாக இருக்குண்ணா.
ஆ ஆ அதே தானே.
அப்படியே அடுத்த மாட்டை போயிருமாண்ணே.
அடுத்த மாடு போடலாண்ணா.
இந்த மாடை பற்றி அப்படியே சொல்லுண்ணே.
அண்ணா இது ரத்த சவலண்ணா.
ஆ சரிங்கண்ணே.
இது ரத்த சவலண்ணா. மடி விட்டுருச்சிங்கண்ணா. இன்னும் ஒரு 4-5 நாள், ஒரு 10 நாளுக்குள்ளே கன்று போட்டுருண்ணா இது.
ஆ சரிங்க. 10 நாளுக்குள்ளே கன்று போட்டுரும்.
ஆமாங்கண்ணா.
சரிங்கண்ணே. சரிங்கண்ணா.
இது ஒரு 16 லிட்டர் கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம்.
14 லிட்டர் கேரண்டியே.
16ண்ணா.
16.
ஆமாங்கண்ணா, கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம்.
சரிங்கண்ணா. இந்த எத்தனாவது கண்ணுங்கண்ணா இது?
இது மூணாவது கண்ணுங்கண்ணா.
மூணாவது கன்று தான்.
ஆமாங்கண்ணா.
சரி, நம்மள்ட்ட எடுக்கிற மாடு எல்லாமே மொத்தமாக இலை மாடு தான்.
அண்ணா மூணாவது கண்ணா ரெண்டாவது கண்ணு தானே. ஆமாண்ணா.
இலை மாடு ரெண்டாவது கன்று மூணாவது கன்று அந்த மாதிரி தான் எடுப்பீங்க.
அவ்வளோதாண்ணா, அப்படி தானே இருக்கும். பெரிய அதுக்கு மேலே இருக்காதுண்ணா.
சரிங்கண்ணே. சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. இப்போ இது என்ன கன்று போட 10 நாள் எடுத்துரும்.
10 நாள் இருக்குன்னா மடி ஃபுல்லாக வந்துருச்சு பாருங்கண்ணா. இந்த பாருங்க, மடி ஃபுல்லாக இருக்குது பாருங்க.
ஆ இப்போயே மடி வைக்க ஆரம்பிச்சிருச்சிங்களாட்டு?
இந்த பாருங்க, மடி ஃபுல்லாக இருக்கு.
ஆ சரிங்கண்ணா. ஆ
இன்னும் 10 நாள் ஆகிடுண்ணா, ஃபுல்லாக வரணும் இன்னும்.
அதான் மடி என்ன மடி என்ன மடி இன்னும் நல்லா வச்சுன்னா வெளியே கட்ட முடியாதுங்களாட்டு.
இல்லை மடி ஃபுல்லாக இருக்குது. ஆமாங்க, ஃபுல்லாக இருக்குங்கண்ணா.
ஆ
பார்த்தா ஒரு பார்த்தாங்கன்னா ஒருத்தங்க ஆசைப்படுவாங்க, அதே மாதிரி இருக்குங்கண்ணா. மடி பார்த்தா லட்சமாக இருக்குண்ணா.
சரி சரி. ஏன்னா ஒரு மாடு வளர்த்தாலும் நல்லா லட்சணமான அந்த மாடு இது.
இது மூணுமே மொட்டை ஒரே இடத்துல இருந்து, இது ரெண்டு ஒரு இடத்துல இருந்து, இது ஒரு இடத்துல இருந்துண்ணா. பார்க்கறதுக்கு லட்சணமாக இருக்கும் மொட்டை.
சரிங்க. அதான் இப்போ மூணுமே பார்த்தாலும் எல்லாம் ஒரு வீட்டில் ஒரே இடத்துல பிறந்த மாதிரி.
ஒரே இடத்துல இருக்குமாண்ணா. இது தனியாக எடுத்தால் அது ரெண்டு கொட்டுக்கா இருந்ததுண்ணா.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
காட்டு மேய்ச்சல் இருந்த மாதிரி தாண்ணா.
சரிங்கண்ணா. இதோட விற்பனை விலை என்னென்ன சொல்கிறீங்க?
இதோட விலை 65,000 சொல்கிறாங்கண்ணா.
65ங்களாண்ணா?
ஆமாங்கண்ணா.
சரிங்கண்ணா. முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துடலாம்.
மனுஷன் அடிச்சு கொடுக்கலாண்ணா.
சரிங்கண்ணா. அடுத்து இந்த மாடுங்கண்ணா?
அது கண்ணு மாடுங்கண்ணா.
இது கண்ணு மாடுங்களாண்ணா?
ஆமாண்ணா.
சரிங்கண்ணா. கண்ணு போட்டு எத்தனை நாள் ஆச்சு இது?
என்னோட 4 நாள் ஆகுதுங்கண்ணா.
4 நாள் ஆகுதுங்களாண்ணா. இப்போ பால் எத்தனை பீஸ் இருந்தது?
ஆமாங்க. நான் 2 நேரம் இப்பயே 10 5 நாள்லேயே 12 லிட்டர் வருதுண்ணா.
கொஞ்சம்
12 லிட்டர் வருது.
ஏன்னா 20 லிட்டர் கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம்.
20 லிட்டர் கேரண்டியாகவே கொடுத்துடலாம். ஏன்னா இப்போ என்ன இப்போன்னா பால் இப்போ தான் தெளியுது.
5 நாளில் இல்லை நாங்கள் தீவனம் இதுவும் அதிகம் கொடுக்கலாம். கம்மியான தீவனம் கொடுத்துட்ருக்கோம்.
ஆ ஆ
சூளுக்கு எடுக்கக்கூடாதுன்னா கம்மியாக இருக்குன்னா ஒரு 5-6 நாள் கழிச்சு நல்லா தீனி கொடுத்தோன்னா 20 லிட்டர் எடுக்கலாம்.
சரி. இப்போ ஏன்னா இப்போ கண்ணு போட்ட உடனே தீவனம் இப்போ
அதெல்லாம் கொடுக்கக்கூடாதுண்ணா. கொஞ்சம் அது கொஞ்சம்னா
இல்லைண்ணா, இப்போ கண்ணு போட்ட உடனே மாடை பராமரிக்கணும், எந்த மாதிரி நான் பராமரிக்கணும்?
நான் இப்போ ஒவ்வொருத்தங்க தீவனம் போடுவாங்க, போடாதுன்னு இருப்பாங்க. அந்த சூளுக்கு மட்டும் தீவனம் போடாத இருப்பாங்க.
ஆ சரிங்கண்ணா.
அப்படி இல்லை நாங்கள் கொஞ்சம் வாசத்துக்கு தொட்டி போடாத இருக்க மாட்டோம்ண்ணா. இப்போ 1 கிலோ தீவனம் கொடுத்தா ஒரு 1/2 கிலோ தீவனம் போட்டு காமிப்போம்ண்ணா.
ஆ ஆ சரி. அடுத்து எத்தனை நாள் வரைக்கும் இந்த மாதிரி கண்டினியூ பண்ணணும்?
ஏதோ ஒரு 6-7 நாளைக்கு அப்படி தானே வச்சுருப்போம். அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காமிச்சிரும்ண்ணா. ஃபுல்லாக காமிச்சிடலாண்ணா.
ஃபுல்லாக தொட்டி அப்புறம் தான். ஆ சரிங்கண்ணா.
ஒவ்வொருத்தங்க கேவர் மாவு காய்ச்சி ஊற்றுவாங்க.
ஆ
நம்ம அந்த போல் பால் ஏறினா கேவர் மாத்தை ஊற்றுவாங்க. அதெல்லாம் நம்மள்ட்ட இல்லைண்ணா.
சரிங்கண்ணா.
இப்போதைக்கு நாங்கள் தீவனம் தானே போட்டுட்ருக்கோம்.
தீவனம் தான் போட்டுட்டு இருக்கீங்க. வெறும் தீவனம் மட்டும்தான் நம்மள்ட்ட.
ஆமாம், வெறும் தீவனத்தோடு தானே தட்டை போட்டுட்ருக்கோம் மாட்டுக்கு, அவ்வளோதாண்ணா, வேறு எதுவும் இல்லைங்கண்ணா.
ஆ ஆ சரிங்கண்ணா. ஆ சரிங்கண்ணா. ஆனால் இப்போ ஒரு சில மாடுங்களாம் எடுத்துகிட்டு போனால் இப்போ இந்த நம்ம தீவன பயிர் திங்காது, சோள பயிர் திங்காது அந்த மாதிரி சொல்கிறாங்க. இப்போ நம்மள்ட்ட எந்த மாதிரிங்கண்ணா?
அண்ணா நம்ம எல்லாமே திங்கண்ணா, எதுவும் கழிவுகள் இல்லைண்ணா.
ஆ ஏன்னா இப்போ நம்ம ஃபார்ம் டைப்லேருந்து இந்த மாதிரி சந்தையிலேருந்து எடுத்து வர மாடுலாம்
நம்ம அப்படிலாம் இல்லைண்ணா, நம்ம காட்டில் தான் பொறுக்கிறோம்.
அதனால எல்லாமே சாப்பிட்றோம்.
அவங்களும் இல்லாதனால தான் நம்மள்ட்ட கொடுக்குறாங்க.
ஆ ஆ சரிங்கண்ணா.
நம்ம நல்ல இடத்துல கொடுப்போம்னு சொல்லி வாங்கிட்டு வருது, அவ்வளோதாண்ணா.
சரிங்கண்ணா. இது என்ன கண்ணு நைன் இருக்கு?
இது காலக்கண்ணு இருக்காங்கண்ணா.
காலக்கண்ணு நைன் இருக்காண்ணா.
ஆமாங்கண்ணா.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. ஆனால் அப்படியே நம்மளோட